அறியாமை. அறியாமை என்பது எதையும் அறிந்து கொள்ளாமல் இருப்பது அறியாமை. மற்றவர்கள் எதை சொன்னாலும் அதை ஆராய்ந்து அறியாமல் நம்பிவிடுவது, அதுதான் அறியாமை. எதை சொன்னாலும் அது என்ன எப்படி என்று ஆராய்ந்து அதை அறிந்து கொள்ள வேண்டும். அது வரை அறிந்து கொள்ளாத வரை ஒவ்வொருத்தருடைய மனதிலுமே அறியாமை தான் இருக்கும். அறியாமைக்கு வேறு பொருள் இருள் என்று அர்த்தம். அங்கே வெளிச்சம் கிடையாது. அறியாமையை போக்க வேண்டுமென்றால் அந்த இருளை போக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த வெளிச்சம் கிடைக்கும், உள் ஒளி கிடைக்கும். அந்த உள் ஒளி கிடைத்தால் அங்கே பிரகாசமாக மனம் இருக்கும், அறிவு கொழுந்தாக இருக்கும். அதனால் அறியாமையை போக்கி ஒளியாக நீ இரு என்று கௌதம புத்தர் சொன்னார். உனக்குள்ளே ஒளி இருக்கிறது என்று கௌதம புத்தர் சொன்னார். அருட்பெருஞ்சோதியாக இருக்கிறாய் என்று வள்ளல் பிரானார் சொல்லினார். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெளிந்தோர்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காளா மணி விளக்கே என்று சொன்னார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று திருமூலர் சொன்னார். அகம் பிரம்மாஸ்மி என்று சொன்னார்கள். அகம் என்பது உனக்குள் இருப்பது, பிரம்மா என்பது உயிர், பிரம்மாஸ்மி பிரம்மம் என்பதுதான். இதையெல்லாம் விட்டுவிட்டு எல்லோரும் வெளியே போய் தேடுகிறார்கள். கோயில் கோயிலாக அலைகிறார்கள், குளம் குளமாக அலைகிறார்கள். கல்லை எடுத்துக்கொண்டு இதுதான் கடவுள் என்று நம்புகிறார்கள். எப்படித்தான் எல்லா மதங்களுமே இருக்கிறார்கள். அவர்களுக்கு சரியான புரிதல் இல்லை. அந்த புரிதல் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் ஞானிகளாகவே இருப்பார்கள். அந்த அவர்களுக்கு உள்ளொளி இருக்கும், புரிதல் கிடைக்கும். அறியாமையை நீங்கி அவள் தெல்ல தெளிவாக அவர்கள் மனதில் இருக்கும், ஒளியாக இருப்பார்கள். எனவே அறியாமையை போக்க வேண்டும் என்றால் அதை நீங்கள் ஆராய வேண்டும். அதற்குத்தான் திருக்குறள் 1330 பாடல்களை எழுதியுள்ளார். ஒவ்வொரு பாடலிலும் ஒரு தத்துவம் இருக்கிறது. திருமூலர் சொன்னதை எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளார்கள், சிலவற்றை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். எப்படி வள்ளலார் அவர்கள் முதலில் கோயில் கோலாக அலைந்து சென்று கடைசியாக அவர் தனக்குள்ளே ஜோதி இருப்பதாக அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை என்று சொன்னார். அது போலவே தான் சிவவாக்கியர் உனக்குள் தான் இருக்கிறது இறைவன், வெளியே தேடாதே என்று. ஆனால் திருமூலரோ பலவிதமாக சொல்லி கடைசியில் உனக்குள் தான் இறைவன் இருக்கிறான் என்று சொல்லி முடிவார். எனவே மெய் அறிவு என்பது அதுதான், மெய் ஞானம் என்பது அதுதான், உள்ளுணர்வு என்பது அதுதான். அதை நீங்கள் புரிந்து கொண்டால் மகிழ்ச்சியாக இருக்கும், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.